Friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கார்டன் வீடியோ தான். நம்ம வச்ச கத்திரி செடி, கொத்தரங்காய் செடி, பீக்கங்காய் செடி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், இது கொத்தரங்காய் செடி. கொத்தரங்காய் செடியிலையும் நல்லா வந்து பார்த்திங்கன்னா பூ வச்சு கொத்து கொத்தாக வந்து பிஞ்சுகள் வைக்க ஆரம்பித்தாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் செடி, கத்திரிக்காய் செடி இலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சுருண்ட மாதிரி இருந்துச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சாம்பல் போட்டு விட்ருக்கோம். அது சாம்பல் போட்ட பிறகு பார்த்திங்கன்னா அந்த பூச்சி எல்லாமே போயிடுச்சு. இந்த கத்திரி செடி இது பாருங்கள், இது நல்லா சூப்பராக இருக்குது. இதை விட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வச்ச பீக்கங்காய் செடி தான் சூப்பருங்க. பார்த்தீங்களா எப்படி காய் வச்சுருக்கு பார்த்தீங்களா? காய் கொ அப்படியே சூப்பராக காய்கள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணு காய் மட்டும்தான் வந்து பார்த்துருந்தோம். பீக்கங்காய் செடிக்கு நாங்கள் வந்து பந்தல்லாம் போடலை. கரெக்டாக கொடி ஏற டைமுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வேப்பங்குச்சி வந்து நட்டு வச்சாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா மேலே மட்டும்தான் காய் இருக்குது, காய் இருக்குதுன்னு மேலே மட்டும்தான் எங்களோட பார்வையை ஃபுல்லாக. ஏன்னா மேலே தான் கொடிகள் எல்லாம் இருக்கிறனால பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் பார்த்திங்கன்னா கீழே பாருங்கள், ஒரு காய் எவ்வளோ அழகாக வச்சுருக்குன்னு. நான் வந்து இன்றைக்கி காலையில் தான் இந்த பீக்கங்காய் பார்த்தேன். பாருங்கள், சூப்பராக வந்து அந்த காய் கொஞ்சம் ஓரளவுக்கு பெருசாக இருக்குது. இன்னும் நல்லா கேப்லலாம் பாருங்கள், உள்ளெல்லாம் நிறைய காய் வச்சுருக்கு. இன்னும் ஒரு நாலு நாள் போனால் நம்ம இந்த பீக்கங்காயெல்லாம் வந்து கட் பண்ணலாம். நம்ம எவ்வளோ தான் நம்ம வந்து காசு கொடுத்து நல்லா சூப்பராக வாங்கி செஞ்சாலுமே, ஆனால் ஒன்று ரெண்டு காய்கள் நம்ம இதை பார்த்ததே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த ரெண்டு மாதம் வந்து பார்த்திங்கன்னா இந்த செடிகளுக்காகவே கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தோம். போன மாதம் வந்து விதைகள்லாம் போட்டாச்சு. போட்டதும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது நாள் தான். இருபது நாளையில் சூப்பராக வந்து நமக்கு ஓரளவுக்கு காய்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. என்னென்னா நம்ம வந்து கடையில் வாங்குகிற காய்கள் வந்து பார்த்திங்கன்னா மருந்து அடித்து தான் வந்து கொடுப்பாங்க, உரம் வச்சு கொடுப்பாங்க. நாம் வந்து எந்த வகையான மருந்தும் எதுவுமே யூஸ் பண்ணல. அதே மாதிரி உரமும் யூஸ் பண்ணல. நான் வந்து பார்த்திங்கன்னா எருவு மட்டும்தான் அதில் வந்து நம்ம வந்து போட்டிருக்கோம். ஆட்டு எருவு தான் கொஞ்சம் போட்டிருந்தோம். அதுதான் பாருங்க, காய் சூப்பராக வர ஆரம்பிச்சிருச்சு. செடிகளும் பாருங்கள், நல்லா இருக்குது பாருங்கள். இயற்கையாக விளையக்கூடிய காய் வந்து நம்ம ஹோம் கார்டனில் விளையிற காய் தாங்க. Thank you friends.